ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் கீதா. நான் நிறையா படிச்சிருக்கேன். ஆனால் என்னை பார்த்தா படித்த மாதிரி தெரியாதுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு வந்து இப்போ வயசு 49. எனக்கு இன்னும் திருமணம் ஆகலை. ஏன் திருமணம் ஆகலைங்கிறதுக்கு உங்கள்கிட்ட ரீசன் சொல்ல போகிறேன் இன்றைக்கி. இதில் வந்து என்னோடய தவறு என்ன இருக்குது அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட தெரிஞ்சுக்க போகிறேன். அநேகமாக இது ஒரு வீடியோவில் சொல்ல முடியாது, ரெண்டு இதாக சொல்கிறேன். இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் கவனித்து நல்லது கெட்டதை நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? எனக்கு வந்துங்க 34 வயசு வரைக்கும் என்னோடய வீட்டில் எனக்கு திருமணம் செய்து வைப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நான் மனப்பூர்வமாக நம்பினேன், சரிங்களா? என்னோடய 34 வயசு வரைக்கும் எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எங்கள் அக்கா ரெண்டு பேரும் சேர்ந்து எனக்கு திருமணம் செய்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மனப்பூர்வமாக நம்பினேன். அதனால் நமக்கு வந்து எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாமல் நம்ம படிக்கிறது மட்டுமே நோக்கமாக இருக்கணும். படித்து நம்ம படிப்புக்கு கண்டிப்பாக யாருன்னா ஒருத்தவங்க வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை ஒரு லைஃப் அச்சீவாக நினச்சி நான் படித்தேன், சரிங்களா? அப்போ வந்து கொளஞ்சியப்பர் அரசு கலைக்கல்லூரியில் தான் நான் படித்தேன். 97ல் பிஏ சேர்ந்தேன். 2000ல் எம்ஏ போனேன். 2002ல் எம்ஃபில் போனேன். 2003 டிசம்பரில் பிஹெச்டி அப்ளிகேஷன் போட்டேன். 2004 ஏப்ரலில் அது ரிஜிஸ்ட்ரேஷன் ஆச்சு. திருவள்ளுவர் யூனிவர்சிட்டியில் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் என்னுடையது. அதுக்கப்புறம் 2007ல் தீசிஸ் சப்மிட் பண்ணிட்டேன். 2008 ஏப்ரலில் அவார்ட் ஆகிடுச்சி, சரிங்களா? இதான் என்னோடய எஜுகேஷன் பற்றிய ஒரு சின்ன செய்தி, சரிங்களா? எங்கள் வீட்டில் வந்து எனக்கு மூத்த சகோதரி ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க வந்து ஏதோ ஒரு வகையில் என்னை சின்ன பிள்ளை, என்னோடய 7-8 வயசுலேருந்து ஒரு டார்ச்சர், ஹோமோசெக்ஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். 7-8 வயசுலேருந்து என்னை அடித்து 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 துன்புறுத்தி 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 நான் வந்து என்னுடைய 28வது வயசில் அவங்களுக்கு திருமணம் ஆகலை, 34 வயசு. அப்போ ஒரு அவங்க திருமணத்துக்கும் ஒரு 4 மாதம் முன்னாடி ஒரு நாள் தனியாக என் கையில் சிக்குச்சு. அன்னைக்கு வந்து ஏன்னா எங்கள் அம்மாவோட பெரிய சப்போர்ட்டு வந்து அந்த பொம்பளைக்கு இருந்ததுனால, எங்கள் அம்மா வீட்டு சொத்துங்கிறதால அவங்க என்ன செஞ்சாலும் அவங்கள தேடிட்டு 4 பேர் வீட்டுக்கு வரலாம், அது அப்ரூவல். அவங்க யார் கூட வேணாலும் பேசிகிட்டு இருக்கலாம், அது அப்ரூவல். அவங்க எப்படி வேணால் ட்ரெஸ் பண்ணலாம், அது அப்ரூவல். அவங்க எவ்வளோ வேணால் செலவு பண்ணலாம், அது அப்ரூவல். அவங்க எவ்வளோ வேணால் யாரை வேணால் அடிக்கலாம், யாரோட லைஃப்லேயும் விளையாடலாம், அதுவும் அப்ரூவல். ஆனால் எனக்கு எந்த அப்ரூவலும் கிடையாது. இந்த படிக்கிறதுக்கு கூட நான் உழைக்கணும், நான் வேலை செய்யணும், நிறைய வேலை செய்யணும். யாரும் சொல்லப்போனால் சினிமாவில் கூட நீங்கள் இப்படிலாம் ஒரு கொடுமையை பார்த்துருக்க மாட்டீங்க. அப்படிலாம் ஒரு கொடுமைகளை வாழ்க்கையில் நான் சந்திச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த பிஹெச்டி நான் தீசிஸ் சப்மிட் பண்ணுறதுமே வந்து விருத்தாசலத்தில் வந்து ரெண்டாவது பெண்மணியாக நான் பிஹெச்டி சப்மிட் பண்ணேன். முன்னாடி எனக்கு கொளஞ்சியப்பர் காலேஜில் ஒரு பெண் ஒருத்தவங்க சப்மிட் பண்ணியிருந்தாங்க. ஆனால் வந்து நான் வந்து பெஸ்ட்டு கம்பராமாயணத்தில் பிஹெச்டி பண்ணதெல்லாம் ரொம்ப பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு பாப்புலராக ஒரு பேசப்பட்டுச்சு அந்த படிப்பு வட்டாரங்கள், எஜுகேஷன் ரவுண்ட்ஸில். சரிங்களா? அப்போ வந்து எனக்கு வந்து ஒரு நீதிபதி மணமகன் வந்தார். அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன கையில் பிளேட்டு வச்சு ஆப்ரேஷன் பண்ணியிருந்தாங்க. ஹேண்டிகேப்டு கோட்டாவில் வேலைக்கு போயிருந்தார். விழுப்புரம் ஹைகோர்ட்டில் ஜட்ஜி, சர்வீஸ் ஜட்ஜி. அப்போது எங்கள் அம்மா கிட்ட எங்கள் அக்கா கிட்ட வந்து பேசுகிறாங்க. இல்லை நான் கட்டி கொடுக்க முடியாது, நாங்கள் வந்து பொண்ணை வேறு இடத்துல கொடுக்குறோம் பேசிட்டோம் அப்படின்றாங்க. ஒரு மருத்துவர் கடலூர்லேருந்து ஒரு மருத்துவர் ஒருத்தர் வராரு, மஞ்சக்குப்பம் அரசு மருத்துவமனையிலேருந்து. அதையும் வந்து தட்டி கழிச்சிட்டாங்க. நிறைய வழக்கறிஞர்கள் வந்தாங்க, எல்லாத்தையுமே தட்டி கழிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அவங்க எங்கே பேசுனாங்கன்னா எங்கள் அக்காவுடைய கொழுந்தனார், கொய்ந்தனார்னு சொல்லுவோம், அது 10th fail, அவனுக்கு தான் பேசுனாங்க. எனக்கு ரொம்ப நான் வெறுப்பாயிட்டேன். எனக்கு வந்து இனிமேல் நீ எதுவும் அலைன்ஸ் பார்க்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு கட்டத்தில் வெறுத்து நீ அலைன்ஸ் எனக்கு பார்க்க வேணாம்னு சொல்லிட்டேன். சரிங்களா? எனக்கு திருமணம் ஆகாததுக்கு முதல் காரணம் இதுதான். எனக்கு வந்து எடுத்து இந்த கீதா இவ்வளோ படிச்சிருக்கு, இது நல்லா இருக்கணும் லைஃப்பில் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க யாருமே இல்லை. இதுதான் ரீசன். இதில் எனக்கு வந்து 2 லவ் ஃபெயிலியரு. அதில் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், நெக்ஸ்ட் வீடியோ சொல்கிறேன். ஓகேங்களா? இந்த கருத்து வந்து யாராவது பார்த்துட்டு தயவு செஞ்சு எனக்கு என்னோடய மன ஆறுதலுக்காக யாராவது கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ்.